ஹல்லேலூயா. ஆண்டவரே, காலையிலிருந்து உம்மை பாடினோம், உம்மை துதித்தோம், உம்முடைய நாமத்தை நான் உயர்த்தினோம். ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் அமர்ந்து காத்திருக்கிறோம். எங்களோட கூட பேசுங்கப்பா. எல்லாரும் நீங்க கேளுங்க, எங்களோட கூட நீங்க பேசுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஆலோசனை தாங்கப்பா, எங்களுக்கு திட்டங்களை தாங்கப்பா. நாங்க இன்னும் உமக்கு பிரியமா எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா, எங்களுக்கு சொல்லி தாங்கப்பா. நாங்கள் இன்னும் ஆண்டவரே உம்மை அறியணும்ப்பா, உம்மை கிட்டி சேரணும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையில நாங்கள் நிலைத்திருக்கிற ஆண்டவரே. இந்த வார்த்தையை நாங்கள் ஒரு நாளும் அசட்டை பண்ணக்கூடாதப்பா. அப்பா, இந்த வார்த்தையில் ஜீவன் ஆண்டவரே, இந்த வார்த்தையில் வல்லமை ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை விடுதலை ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் சமாதானம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையில் சுகம் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் சுகம் ஆண்டவரே, சந்தோஷம், சமாதானம், சந்தோஷ, மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம், அதை நாங்கள் சொந்தப்படுத்திக் கொள்ளுகிறோம். எங்களோடு கூட நீங்க பேசுங்க. காதுள்ளவன் கேட்க கடவுள் என்று சொன்னீங்களே, நாங்கள் காதுள்ளவர்களா ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறோம். எங்களோடு கூட பேசும், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தம் என்ன? செப்பனியா மூணு பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உங்கள் பேர் உங்கள் உங்கள் அப்படியே உங்கள் பேர்ல எப்படியா இருப்பாரா? சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின் தொடர்பாக தான் தொடர்ந்து வருகிறது வார்த்தை. ஏசாயா நாற்பத்தி அஞ்சு பதினேழுல இஸ்ரவேலோ நித்திய ஆமென் நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படும், நீங்கள் வெட்கப்படாமலும் சதா காலங்களும் சதா காலங்களும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்.
ரட்சிப்பினாலும் சதா காலங்களும் வெட்கப்படாமலும் கலங்காமலும்
அல்லேலூயா. அந்த வார்த்தையின் தொடர்பாக தான் நம்ம பேசிக்கொண்டு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. யார் வெட்கப்படுவார்கள் என்று பார்க்கும்போது அதில் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, விக்கினங்களை உண்டு பண்ணுகிறவர்கள் தான் என்ன வரலாம், வெட்கி வெட்கப்பட்டு இலைச்சி அடைவார்கள்.
வெட்கப்பட்டு
அல்லேலூயா. ஆ அவர் ஏகமாய் கலங்கி போவார்கள்.
கலங்கி போவார்.
ஆனால் இஸ்ரவேலோ அது கர்த்தரால்,
நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படும்.
ஆமே, நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படும்.
நீங்கள் என்றென்றைக்கும் சதா
நீங்கள் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்.
வெட்கப்படாமல் கலங்காமல்.
நம்ம வெட்கப்படுகிறவர்களா, கலங்குகிறவர்களா, எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். அல்லேலூயா. நாம் அவருடைய ஜனங்களாய், அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாய் நாம் இருக்கும்போது ஒரு நாள் நம்ம வெட்கப்பட மாட்டோம். கரந்தடி ஆண்டவர் நன்றி செலுத்த மாட்டோம். அல்லேலூயா. நல்லா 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 கரந்தட்டுங்க, நல்லா கரந்தட்டுங்க. ஒரு நாள் வெட்கப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன். நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேன். அவர் என்னுடைய நேசர், நான் அவருடைய மகன். நான் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் வெட்கவே பட மாட்டேன். அல்லேலூயா. எனக்கு எதிரிட்டு அநேக பேர் வந்தாலும் அவங்க தான் விழுந்து போவாங்க. நானும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் எனக்கு நிழலாய் இருக்கிறார். அவர் என் போகும் போது என்னோடு கூட வருகிறார். நான் திரும்பும் போதும் அவர் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நான் படுக்கும் போதும் அவர் என்னோடு கூட வந்து அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் என்னை ஒரு நாள் வெட்கப்படவும் விட மாட்டார், கலங்கவும் விட மாட்டார். நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வேன். கர்த்தர் ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? அல்லேலூயா. அதே வார்த்தையின் தொடர்பாக இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, கர்த்தாவே கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம்.
கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், செய்யும், என்னை விடுவியும்.
என்ன வார்த்தை இது? நன்றாக கவனிங்க. கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் ஆண்டவரே. ஒரு நெருக்கமான சூழ்நிலையில எங்க தாவீது சொல்லுகிறான். ஹல்லேலூயா. அந்த கவனிங்கள, அந்த வார்த்தையை நாங்கள் அப்படியே பிடித்துக் கொள்ளணும். அந்த வார்த்தை நிமித்தம் தான் நம்மளுக்கு ஜீவன் உண்டு. அந்த வார்த்தை நிமித்தம் தான் நம்முடைய நம்பிக்கை பெருகும். நம்பிக்கையினாலே உன் வாழ்வு பெருகும். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காத. அவன் புல்லின் பூவை போல பூத்து பூத்து போவான் போவான். காற்று மே அது மேல் வீசின உடனே அது இருந்த இடம் தெரியாது போயிடும். அவன் புல்லின் பூவை போல இருக்கிறான். அல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, நம் கர்த்தரை நாம் உறுதியா பற்றி கொள்ளும் போது அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இந்த வார்த்தையை நீங்க நன்றாக கவனித்தீங்கன்னா அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன, ஏன் இப்படி சொல்றாரு அவரு, எந்த என் நம்பிக்கையில இவர் சொல்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நன்றா கவனிங்க. இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்தை நாம் பார்க்கும் போது அவர் ஒரு சாட்சி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? ஒரு சாட்சி சொல்றாரு. நான் ஏன் உண்மை நம்புறேன்னு தெரியுமா ஆண்டவரே, நான் ஏன் உம்மை நம்பி இருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர்.
உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார், நம்பின அவர்களை
கரந்தட்டி அந்த சேர்த்துவோம். நல்ல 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 கருத்துடுங்க. என் வார்த்தை தேவனுக்கு முன்பாக இருக்கிறது. அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். அந்த நாமத்திய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஏன் என் முற்பிதாக்கள் உம்மை நம்பினார்கள், இஸ்ரவேலோ கர்த்தரால் நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவான். அவர்கள் என்றென்றைக்கும் வெட்கப்படாமலும் கலங்காமலும். இப்ப இவங்க இஸ்ரவேலை பத்தி தான் சொல்றான். எங்கள் பிதாக்கள் அது சொல்லுகிற காரியமே அங்க இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் சொல்கிறார். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஹல்லேலூயா. அவர்கள் கேட்கும் போது வானத்தில் தூதர்களின் மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாய் கொடுத்தீர். அவர் தண்ணீருக்கு தாகத்தை கொடுத்து கன்மலையிலிருந்து நீரிட்டை உண்டாக்கினீர். அவர்களை இச்சித்து கேட்ட என்ன பண்ணாங்க? இச்சித்து கேட்டாங்க. அது கூட காடைகளை வசிக்க பண்ணி அவர்களுக்கு யோசித்து அவர்களை வழி நடத்தினார். நல்லா கறந்து சேர்த்துங்க. ஹல்லேலூயா. பகலிலே மேகஸ்தம்பங்களாம், இரவிலே அக்கினி ஸ்தம்பங்களாம் அவர் வழி நடத்தினார். அவருடைய சத்துருக்கள் பார்வோன் எதிர்த்து வந்தார்கள். எதிரிலே என்னங்க சமுத்திரம் இருக்கு. ஆனாலும் அவருடைய சத்துருக்களுக்கு அவர்களுக்கு ஒப்புக்குறாதபடிக்கு செங்கடல் என்னது இரண்டாய் பிளந்து வழிவிட்டது. ஹல்லேலூயா. அவர்கள் ஆபத்துல எப்போதெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களை விடுவித்த தேவன் எங்கள் பிதாக்களின் தேவனை நான் நம்பி இருக்கிறேன். அது நிமித்தம் தான் நான் சொல்றேன், ஆண்டவரே நான் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். ஆண்டவரே உமது நீதி நிமித்தம், அவருடைய நீதி நிமித்தம். நம்முடைய நீதிலாம் அழுக்கான கந்தை. அவன் சொல்ல என் நீதி நிமித்தம் என்னை விடுவீன்னு சொல்லல. ஆண்டவரே உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவியும். அவர் நியாயாதிபதி, அவர் நியாய பிரமாணிகர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் தயை உள்ளவர், அவர் மனதுருக்கம் உள்ளவர், அவர் நீடிய சாந்தம் உள்ளவர். அவருடைய நீதி நியாயங்கள் என்றைக்கும் மாறாதவைகள்.
உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்கிறான். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, ரொம்ப வார்த்தைகளை திருங்க. ஐந்தாம் வசனத்துல பார்க்கிறோம், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள்.
தப்பினார்கள். வெட்கப்பட்டு ஹல்லேலூயா.
அது நிமித்தம் தான் ஆண்டவரே நான் உம்மை நம்புறேன். ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்கிறான்.
ஆமென்.
ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் பார்க்க வண்ணமாக அங்க பார்க்கும்போது அங்கே பாருங்க, முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். நன்றாக படிங்க. முப்பத்தி ஒண்ணு ஆறு, வீண் மாயைகளை பற்றிக் கொள்கிறவர்களை நான் வெறுத்து.
நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன்.
எல்லா பாயிண்ட் ஏற்கனவே நம்ம பார்த்துக்கணும், ஓகேங்களா? வீண் மாயைகளை அங்க பாருங்க, ஒவ்வொரு கார்த்தையும் பாருங்க, அவன் சொல்கிற வீண் மாயைகளை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரை நம்பி இருக்கிறேன். அவங்க கூட நான் சேர்ந்துட்டேன்னா அவங்க எதை பின்பற்றாங்களோ அதை நிமித்தம் நான் அவங்க என்ன பண்ணுவேன், நான் அவர்களை பின்பற்ற முடியும். அப்படிப்பட்டவர்களை நான் என்ன பண்றேன், அவாய்ட் பண்ணிக்கிறேன். நன்றா கவனிங்க, நான் அவர்களை பின்பற்றினேன்னா நான் கர்த்தரை விட்டுருவேன். கர்த்தருடைய நம்பிக்கை என் மேல என்ன ஆயிடும், அற்று போகும். அதனால எனக்கு கர்த்தருக்கு நான் கர்த்தரை நம்புகிறபடி நான் என்ன பண்றேன், அவரை நான் உறுதியா பற்றிக் கொள்வேன். எனக்கு கர்த்தரை விட்டு விலகுகிற எல்லா துன்மார்க்கரையும் துன்மார்க்கமான செயல்களையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் ஆண்டு தமது கரத்தின் கிரியைகளை உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, நீட்டுவாரு. இதை நீங்க அனுபவிப்பீங்க. அதனால்தான் நான் வீண் மாயைகளை பற்றிக் கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். வீணானவைகளுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், ஒரு நாளும் செவி கொடுக்க மாட்டேன். ஹல்லேலூயா. தொடர்ந்து அங்க பாருங்க, ஏழாம் வசனம், உம்முடைய கிருபையிலே களி கூர்ந்து. முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் தான் எடுத்து பேசிட்டு இருக்கேன் நான் இப்போ. உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வே, நீர் என் உபத்திரவத்தை பார்த்து ஆத்துமா வியாகுலங்களே அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்பிக்கையினால்தான் கிருபை வரும். நம்பிக்கை இல்லைன்னா கிருபை அற்று போவீங்க. ஹல்லேலூயா. அங்க பாருங்க, உங்க கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வே, நீர் என் உபத்திரவத்தை பார்த்து ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறேன். என் ஆத்துமா படுகிற வேதனையை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அறிஞ்சிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்க கிருபை எனக்கு வேணாம் ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். என் உபத்திரவத்திலே என்னை விட்டு விடுகிற தேவன் நீர் அல்ல, சத்துருக்களின் என்னை கைக்கு என்னை விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. எப்படி வாழ்ந்துவாங்க பாருங்க, சொல்ற அழகா வார்த்தைகளை பதினொன்னு பன்னெண்டாம் வசனத்துல, செத்தவனை போல
எல்லாராலும்
எப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையெல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். செத்தவனை போல ஆ முழுமையாய் மறுக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானே.
எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டு உடை
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். ஹல்லேலூயா. நன்றா கரந்தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? எந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனை நம்பி இருக்கும் போது யார் நம்மை வெறுத்தாலும், யார் நம்ம ஒரு நாளும் நம்மை கண்டுக்காம மறந்து போனாலும் கர்த்தர் நம்மை ஒரு நாளும் மறக்க மாட்டார், நம்மை அவர் கைவிடவும் மாட்டார். ஹல்லேலூயா. தாவீது சொல்றான், நான் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே நீரே என் தேவன், உம்மை விட்டு நான் விலக மாட்டேன், உண்மையை நான் உறுதியா பற்றிக் கொள்ளுவேன். உபத்திரவம் வரட்டும், வியாதி வரட்டும், துன்பம் வரட்டும், குறைவு வரட்டும், ஆனாலும் நாம உறுதியாய் பற்றிக் கொள்ளுவோம். ஆண்டவரே நீதான் என் தேவன், வீணான காரியங்களுக்கு நான் என்ன ஒப்பு கொடுக்க மாட்டேன். ஆண்டவரே தாவீது சொல்கிற ஒவ்வொரு காரியம் அதுதான். அங்க பாருங்க, பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, என் காலங்களை உம்முடைய கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துபவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும்.
இருக்கிற என்னை தப்புவித்து
அடுத்து சொல்கிறாரு, நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி. நல்லா கவனிங்க, எங்க இருந்து ரெக்கமெண்ட் வருது பாருங்க. இவருமா அவர் ஜெபிச்சிட்டாரு, லாஸ்ட்ல ஊழியக்காரங்களை விடல. அங்க சொல்றாரு பாருங்க, நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஊழியக்காரங்க ஒருத்தவங்க வச்சிருக்கிறாங்க. நீங்க உபத்திரப்படுறீங்களா, பாடுபடுறீங்களா, வியாதியா இருக்கீங்களா, குறையில மத்தியில இருக்கிறீங்களா, அந்த நேரத்துல ஊழியக்காரர்களுக்கு அவங்க ஊழியக்காரர்கிட்ட வந்து ஜெபிக்கணும்னு ஏன் வரீங்கன்னா, அவங்க உங்களுக்காக பிதாவிடத்துல என்ன பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவ பரிந்து பேசுவர்களாக காணப்படுவாங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் ஊழியக்காரர்கள் இங்க என்ன பண்றாரு அவரு அழகா சொல்லி இருக்கிறாரு. எப்படி சொல்றாரு? நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல, நீங்க எதை சொல்றீங்களோ அது உங்க ஊழியக்காரரை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவர்னு சொல்றாரு. நலமானதை எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஊழியக்காரருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது சுயமா வராம அது தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை அறிந்திருக்கிறபடினாலே. ஹல்லேலூயா. அதான் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுகிற தேவன் அவர். ஹல்லேலூயா.
அதனால்தான் அவர் ஆடு மேய்த்தவன் என்ன பண்ணிட்டாரு? கூப்பிட்டு வந்து ராஜாவாய அபிஷேகம் பண்ணினார். அதற்கு ஒரு ஊழியக்காரன் தேவை. ஹல்லேலூயா. உங்களுக்காக இரவும் பகலும் ஜெபிக்கிற ஒரு ஊழியக்காரர்களே அவசியம். அதனால ஊழியக்காரர்கள் நீங்க ஒரு நாளை என்ன பண்ணக்கூடாது? அசட்டை பண்ணக்கூடாது. மிஞ்சும் பலம், மிஞ்சின காரியம், நான் தாங்கக்கூடாத பாரம். நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், அவருடைய ஜெபத்தை அவர் கேட்பார். இருந்தாலும் ஊழியக்காரர்கள் எனக்காக ஜெபிக்கட்டும் என்று நீங்க சொல்லணும். கரந்து நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஊழியக்காரர்கள் ஒரு நாள் நீங்க அசட்டை பண்ணாதீங்க. ஹல்லேலூயா. அதனால்தான் வேதம் சொல்றது, உங்கள் நடத்துகிறவர்களை துக்கப்படுத்தாதிருங்க. உங்கள் ஆத்துமாக்களுக்கு அவங்க தான் பொறுப்பு. ஹல்லேலூயா. அந்த ஆத்மா நகர நர-, நரகத்துல போனோமோ பரலோகத்துக்கு போனோமோ அவங்க மேல் விழுந்த கடமை. உங்க மேல ரத்த ரத்த பழியில அவங்க மேலதான் வந்து சுமரும். ஹல்லேலூயா. அதனால கேளுங்க, கர்த்தருடைய ஊழியக்காரரை நீங்க கனப்படுத்தும் போது, கர்த்தருடைய ஊழியக்காரர் உங்களுக்காக செபிக்கும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் கேட்கப்படும். ஹல்லேலூயா. விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க என்ன பண்ணுங்க, இருக்க வேண்டும். அப்போது கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நல்ல கரந்தடியான சொல்லுங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறாரு, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கட்டும். நான் இருக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் துன்மார்க்கம் இல்லை ஆண்டவரே, நான் உம்மை தேடுறேன், உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை நிமித்தம் உம்முடைய நாமத்தை நிமித்தம் நான் என்ன பண்றேன், எங்கும் துதிக்கிறேன். அது மாத்திரம் அல்ல, உம்முடைய ஊழியக்காரத்துல போயிட்டு என்னுடைய உபத்திரத்தை எல்லாத்தையும் நான் சொல்றேன், அவர்களும் உமக்காக எனக்காக ஜெபிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை நிமித்தம் நான் வெட்கப்படக்கூடாது ஆண்டவரே. துன்மார்க்கன், உம்மை தேடாதவன், உம்மை மதிக்காதவன், உம்மை உறுதியா பற்றி கொள்ளாதவன், அவன் தான் ஆண்டவர் வெட்கப்படணும். நான் வெட்கப்படுறதுக்கு எனக்கு சான்ஸே இல்லை ஆண்டவரே. நான் உம்மை உறுதியா பட்டிருக்கிறேன் ஆண்டவரே, உண்மைதான் ஆண்டவரை நம்பி இருக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்க பிதாக்கள் மேல் நம்பி வைக்க நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்து எங்களையும் விடுவிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். கர்த்தரே ஆண்டவரே, நன்றி செலுத்துவோம். என்னை ஒருபோதும் நீர் என்னை வெட்கமடைய செய்யாதையும் ஆண்டவரே என்று கேட்கிறான். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தேவனை எந்த வகையில நீங்க நம்பி இருக்கிறீங்க? வீண் மாயை பற்றுகிறவர்களோடு நீங்க உங்களுடைய உறவு இருக்கிறதா? சண்டை சிந்தித்து பாருங்க. உபத்திரம் வரும்போது, பாடு வரும்போது, குறை வரும்போதும் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி மனுஷர்களை நாடுகிறீர்களா?
சற்று உங்களுக்கு சிந்தித்து பாருங்க, எந்த வகையில தேவனோடு கூட உங்களோட உறவு இருக்கிறது? இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். தாவீது கர்த்தரை நம்பி இருந்தான், கர்த்தர் அவனை விடுவித்தார். ஹல்லேலூயா. அவனை ஒருபோது அவன் விடவே இல்லை. ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசங்களை நம்ம வாசிப்போமா? இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் சங்கீதம் இருபத்தி ஐந்துல ஒன்று ரெண்டு வசனங்களை பாருங்க. அவர் சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தாவே
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன்.
என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிற எல்லா காரியத்திலும் நான் உம்மை உயர்த்துகிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் வெட்கமடி வெட்கப்பட்டு போகவே கூடாது ஆண்டவரே.
என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும்.
நல்ல கவனிங்க, என் சத்துருக்களை என்ன என்ன பண்ணக்கூடாது?
மேற்கொள்ளக்கூடாது.
மேற்கொள்ளவே கூடாது ஆண்டவரே. நீதான் என் தேவன் என்று நான் சொல்லிட்டேன், உமைதான் நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்ப சத்துரு என்னை எப்படி ஆண்டவரை மேற்கொள்ளணும்? அவன் மேற்கொள்ள ஒட்டாதையும் ஆண்டவர் என்று சொல்கிறான். ஹல்லேலூயா. அவருடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது பாருங்க.
ஹல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, அதிலே பத்தொன்பது இருபது வசனங்களை பார்க்கும்போது படிங்க, மூன்றாம் வசனத்தை படிச்சுங்க சார். மூன்றாம் வசனம்.
என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள்.
ம் ஆ உக்கிர பகையா பகைக்கிறார்கள்.
என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும்.
ஆ ஆ
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உம்மை நம்பி இருக்கிறேன், நம்பி இருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆ நான் உம்மை நான் உம்மை நம்பி இருக்கிறேன். என் சத்துருக்கள் என்னை விட பெருகி இருக்கிறார்கள், ஆனாலும் நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, நீதான் என் தேவன் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து பத்தொன்பது இருபது வசனங்களை அதுல வாசிக்கும் போது என்ன சொல்லுகிறார் பாருங்க, வசனம் படிங்க.
ஹல்லேலூயா. என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள், பகைக்கிறார்கள்.
என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர பகையா என்னை பகைக்கிறார்கள்.
என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், காப்பாற்றி என்னை விடுவியும்.
ஆ என்னை ஆத்துமாவை விடுவியும்,
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
என் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம ஒரு நாளும் அவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அது மாத்திரமல்ல, அவர் தொடர்ந்து ஒரு சொல்கிற ஒரு வார்த்தை, உத்தமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது, நான் உமக்கு காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் உமக்காக காத்திருக்கிறேன் ஆண்டவரே. என் சத்துருக்களின் கைக்கு என்னை ஒரு நாளும் நீ என்ன பண்ண மாட்டேன், ஒப்பு கொடுக்கவே மாட்டேன். நான் உம்மை நம்பி இருக்கிறேன். உங்களுடைய நம்பிக்கை எப்படியா இருக்கிறது தேவனிடத்துல? அந்த நம்பிக்கையை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய விசுவாசம் என்னென்று அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் எவரை அவர் எவ்வளவு அவரை பற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர் அறிந்திருக்கிறார்.
இந்த வேளையிலும் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது நன்றாக கவனிங்கள்.
அல்லேலூயா.
முப்பத்தி முப்பத்தி ஒன்னாவது சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது பாருங்க, உமக்கு பயந்து ஒரு பத்தொன்பதாம் வசனம், முப்பத்தி ஒண்ணுல பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்ற.
மனுஷனுடைய அகங்காரத்துக்கோ அவர்களை உமது சமூகத்தில் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி ஒரு கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறேன். நல்ல கரந்தடியான நினைச்சது ஒரு நாளும் சத்துருக்களுக்கு ஒப்பு கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல. நம்மளை விடுவிக்கிறவர், நம்முடைய சமூகத்திலே மறைத்து வைத்து காப்பாற்றுகிறவர். அல்லேலூயா. அது மாத்திரமாக சொல்லுவார், கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, தொடர்ந்து அங்க பாருங்க, இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள் சொல்லுகிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே,
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரிடத்தில் அன்பு கூறுங்கள்.
எல்லாரும் அவரில் உண்மையானவரை
உண்மையானவரை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாக பலனளிப்பார்.
இடும்பு
கர்த்தருக்கு காத்திருக்கவில்லை, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
திடமனதாய் அவர்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை சத்துருக்களின் கைக்கு ஒப்பு கொடுக்காத தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துங்க.
ஸ்தோத்திரம்.
அவரை நம்பியிருங்க, அவரை சார்ந்திருங்க, அவரே உங்க தேவனாயிருப்பார். அவரை உங்களை ஒரு நாளும் வெட்கமடைய விட மாட்டார். சத்துருக்களின் கைக்கு உங்களை விடுவிக்கிற தேவன் அவர். அவர் சத்துருக்களின் கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. அநேகராலும் நான் வெறுக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானே. செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையாய் மறக்கப்பட்டேன். உடைந்து போன பாத்திரம் போல் வாழ்க்கை மாறியதே. செத்தவனை போல் எல்லாராலும் முழுமையாய் மறக்கப்பட்டேன். உடைந்து போன பாத்திரம் போல் வாழ்க்கை மாறியதே. என் காலங்களும் கையில் அர்ப்பணம் செய்து விட்டேன். சொல்லுமா, காலங்களும் கையில் அர்ப்பணம் செய்து விட்டேன். என் தாயும் நீரே, தகப்பனும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. தாயும் நீரே, தகப்பனும் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே.
என் வாழ்வில் எல்லாம் நீரே, என் வாழ்வில் எல்லாம் நீரே. மாரநாதா, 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 சீக்கிரம் வாருமையா, மாரநாதா, எங்கள் மாரநாதா, மாரநாதா, சீக்கிரம் வாருமையா, மாரநாதா, எங்கள் மாரநாதா, எங்கள் மாரநாதா. ஆமென். ஆண்டவரே, தாவீதை போல இந்த கால வேளையில ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி வருகிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி வருகிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மைதான் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
எங்கள் முற்பிதாக்கள் உம்மை நம்பிக்கை வைத்தார்கள் ஆண்டவரே, நம்பின நீர் அவர்களை விடுவித்தீர் ஆண்டவரே.
Yes, yes, Lord.
அவர்கள் எப்போதெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டார்களோ அப்போதெல்லாம் நீர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்தீர் ஆண்டவரே. அவர்களுடைய ஆபத்திலிருந்து அவர்களை விடுவித்தீர் ஆண்டவரே.
Amen. Amen.
அவர்களுடைய சத்துருக்களின் கைக்கு அவர்களை ஒப்பு கொடுக்காது இருந்தீர் ஆண்டவரே.
Yes, Lord.
இது நிமித்தம் தாவீது உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒரு வார்த்தை ஆண்டவரே, கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கமடைய வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொன்னார் ஆண்டவரே.
Amen. Amen. Yes, Lord. Hallelujah.
ஆண்டவரே, என்னை விடுவிக்கிறவர் எங்களோடு கூட இருக்கிறேன் ஆண்டவரே.
Amen.
வீண் மாயையை பின்பற்றுபவர்களை நான் வெறுத்து உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே.
Yes. Amen. Amen.
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் ஆண்டவரே. என்னை எல்லா சத்துருக்களின் கைக்கும் என்னை விலக்கி விடுவியும், உம்மை நம்பி இருக்கிறேன்.
Amen.
உமக்கு பயந்தவர்கள், உமக்கு கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் உம்முடைய மறைவிலே ஒளித்து வைத்து நீர் காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே.
Hallelujah. Hallelujah. Yes, Lord.
அவன் பேரை அழிவு விட விடவில்லை ஆண்டவரே.
Amen.
அந்த அழிவில் இருந்து அவர்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே.
Amen. Amen.
இம்மட்டுமாய் நடத்தின எல்லா கிருபைகளுக்காக, தயவுக்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி.
Yes, Lord.
வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் தனித்தனியாக ஆசீர்வதிங்க.
Amen.
உடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க.
Amen.
இது நிமித்தம் உடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர்கள் இன்னும் உறுதியாக பற்றிக் கொள்ளட்டும்.
Amen.
உம்மையே சார்ந்து ஜெபிக்க உதவி செய்யும்.
Amen. Amen.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களும் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.